Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா அருளுரையில் அம்பாளை தியானம் செய்ய வேண்டியதை பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். நான் வழக்கமாக சொல்கிறது தான் இப்போவும் சொல்கிறேன், எதுவும் புதுசு இல்லை. தங்களுடைய அகம் கிரகம் மற்றும் அழுக்கில்லாமல் இருக்கணும்னு எல்லோரும் ஆசைப்பட்டால் போதாது. துணி அழுக்கு இல்லாமல் இருந்தாலும் போதாது, உடம்பு அழுக்கு இல்லாமல் இருந்தாலும் மட்டும் போதாது. அதே மாதிரி நம்முடைய மனமும் எந்த அழுக்கும் இல்லாமல் ஆக வேண்டும். இதற்கு சாக்ஷாத் பராசக்தியும் பரமேஸ்வர பத்னியுமான அம்பாளுடைய சரணார விந்த தியானம்தான் வழி. அம்பாளின் சரணத்தை தியானித்து கொண்டே இருந்தால் அழுக்கெல்லாம் போய் குறையெல்லாம் தீர்ந்து பூரணமாக அப்படியே நிரம்பி போய்விடுவோம். அழுக்கும் குறையும் உள்ள ஜீவர்களாக நாம் உண்டாகி இருப்பது அவள் விளையாட்டுத்தான். எனவே இதிலிருந்து நம்மை மீட்டு நிர்மலமாக பூரணமாக பண்ணுவதும் அவள் காரியம்தான். ஆடு மாடு மாதிரி சாகாமல் சாந்தியும் ஆனந்தமும் நிரம்பி நம் உயிர் உடம்பிலிருந்து பிரிந்து மறுபடியும் உடம்பு எடுக்காமல் இருப்பதற்காகத்தான் இத்தனை மதங்களும் ஏற்பட்டுள்ளன. அம்பாளின் தியானத்தை விட வேறு மதம் வேண்டியதே இல்லை. சாந்தியும் ஆனந்தமும் தந்து நம்மை பூரணத்துவம் அடையச் செய்வது அதுவே. அம்பாளை தியானித்து தியானித்து நம்மில் யாராவது நிரம்பி போய்விட்டால் நம் மதம் தானே வளரும். மதத்துக்காக பிரச்சாரம் வாதம் எதுவுமே புரிய வேண்டாம். நான் ஏன் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? உபன்யாசம் செய்கிற இந்த நேரத்தில் அம்பாளை தியானித்து கொண்டிருந்தால் அது இந்த உபன்யாசத்தை விட மிகவும் ஆத்ம சேமமும் லோகச்சேமமும் ஆகும். இந்த பேச்சுவார்த்தைகளை விட நிறைவுக்கு உதவுவது அதுவே. ஆனாலும் எனக்கு இந்த உண்மை இப்படி பேச உட்கார்ந்ததால் தெரிகிறது. ஆகவே பேச பேச அதுவும் என் நினைவை சுத்தப்படுத்துகிறது என்று தெரிகிறது. நம்மில் ஒரு ஆத்மாவாவது பூரணமாக உயர்வதற்காகத்தான் மத விஷயங்களை பேசுகிறேன். இந்த மத விஷயங்களுக்கெல்லாம் முடிவு நம் குறைகளை களைந்து நிறைவு பெறுவதுதான். அவரவரும் அனுஷ்டானங்களை செய்து தன் நிறைவை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்பதே நம் மதம். அதற்கான புத்தியும் சக்தியும் அம்பாளிடமே வேண்டி பெற வேண்டும். அம்பாளை தியானிக்க முயன்று அதில் ஒருமுகமாக ஈடுபட முடியாத போது நம் குறையெல்லாம் தெரிகிறது. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். இந்த குறைகளை போக்கம்மா என்று அவளிடம் பிரார்த்தித்து கொள்ள முடிகிறது.
என்னிடம் எப்போதெல்லாம் தோஷம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அம்பாளிடம் முறையிட்டு அந்த தோஷம் இனியாவது இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். என்னிடம் தோஷம் இருந்தால் நான் பிறருக்கு உபதேசிப்பது வேஷம்தான், உங்களை ஏமாற்றுவதுதான். எனக்கு அம்பாள் அனுகிரகம் பூரணமாக வந்து நான் நிறைந்து போய்விட்டால் அப்புறம் உபதேசம் என்ற வா வாய்ப்பேச்சே தேவையில்லை. பேசாமலே அனுகிரக சக்தியானது மற்றவர்களுக்கு ஞானத்தை தந்துவிடும். ஆக இரண்டு நிலையிலும் உபன்யாசம் கூடாதுதான். இப்படியெல்லாம் நான் உபதேசம் பண்ணுகிற நேரத்தை அவளுடைய தியானத்திலேயே செலவு செய்தால் இன்னும் எத்தனையோ மடங்கு ஆத்ம சாந்தி கிடைக்கும். உபன்யாசம் செய்கிற பொழுதை அவள் தியானத்தில் செலவிட்டால் என் தோஷங்கள் எத்தனையோ நீங்கும். இதை கேட்கிற பொழுதை அவளுடைய தியானத்தில் செலவிட்டால் உங்கள் தோஷங்களும் எவ்வளவோ விலகும். ஆனாலும் இப்படியெல்லாம் நான் பேசிக்கொண்டிருப்பதற்கு காரணம், உங்களில் யாராவது தம்மை தாமே இவ்வாறெல்லாம் சோதித்து பார்த்து கொண்டு அம்பாளை தியானித்து பூரணத்துவம் அடைய இந்த பேச்சு தூண்டாதா என்ற ஆசைதான். பிரச்சாரத்தால் மதமும் ஆத்மானுபவமும் வளராது. பிரச்சாரமும் பிரசங்கமும் தற்கால சாந்திதான். சாந்தியே இல்லாத லோக வாழ்க்கையில் ஏதோ தற்காலிகமாக ஒரு சாந்தி உண்டானாலும் ஓரளவுக்கு விசேஷம்தான். நான் பேசினால் உங்களுக்கு தற்கால சாந்தியாக திருப்தி உண்டாகிறது என்பதால் பேசுகிறேன். நான் பேசாவிட்டால் உங்களுக்கு துக்கமாகவும் ஏமாற்றமாகவும் இருக்குமே என்பதற்காக பேசுகிறேன். ஆனால் இதைவிட அவசியம் தற்காலிகமானதை சாஸ்வதமாக பண்ணிக்கொள்வதுதான். அதற்கு ஒரே வழி அம்பாளின் சரணாரவிந்த தியானமே. எனக்கு முக்கியம் அம்பாள். லோக சேமார்த்தம் அம்பாளுடைய சரணார விந்தத்தை தான் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அம்பாளை தியானம் பண்ண வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.